Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றா பார்க்கலாங்க. அதுக்கு நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு மேல் தோலை மட்டும் எடுத்துருங்க. இது பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது எப்பவும் போல் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யறதை பார்க்கலாம்.
தோலை மொத்தம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் உருளைக்கிழங்கு போய்ட்டு வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. நம்ம தோல் எடுக்கிறப்ப அந்த அழுக்கு வந்து அப்படியே மறுபடியும் ஒட்டுற மாதிரி இருந்தது. சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்படி கட் பண்ணேன்னா, இதை வந்து வந்து மீஷோவில் வந்து நான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அதை வச்சு தான் நான் கட் பண்ணிக்கேன் அந்த பீஸை. நல்லா திட்டமான சைஸில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அகலம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அகலம் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம இதே போல் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்துட்டு நீட்டை வாக்கில் கட் பண்ணணும். இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இதே போல் இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே நான் மொத்தமாக கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒரே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம கட் பண்ணிக்கிற உருளைக்கிழங்கு பீசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கலர் மாறிடும். நம்ம முதலே சேர்த்துருக்கணும். இப்போ நான் சேர்க்குறேன். அவ்வளோதான், தண்ணியில் சேர்த்தாச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் அலசி எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி மறுபடியும் அலசி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு தண்ணி சுத்தமாக வடிஞ்சிடணும். வடித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு சில மசாலாக்கள்லாம் வந்து நம்ம இதில் போடலாம். இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்துட்டு வேறு தண்ணி மாற்றிக்கலாம். நல்லா அலசி எடுத்துட்டோம். நல்லா பாருங்க, நம்ம வடிகட்டியில் எடுத்துட்டோம். தண்ணி பாருங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு சுத்தமாக தண்ணி வற்றி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா போட நல்லா ஒரு பிடிமானமாக இருக்கும் மசாலா. அதுக்காக தான் சொல்கிறேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சி ஸ்நாக்ஸு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி லஞ்சுக்கு கூட வந்து ஸ்நாக்ஸை வச்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு எப்போ போல் சொல்கிறது தாங்க, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இதுக்கு மசாலா போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மொத்தம் சுத்தமாக வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கலருக்காக. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அது முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. Chicken sixty five masala packet விற்கிது பாருங்கள், அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் கம்மியாக முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ப உப்பு. இப்போ நாம் நல்லா ஒரு தடவை இந்த உருளைக்கிழங்கு பீஸோடு சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு உப்பு மட்டும் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். தண்ணி ஒரு ட்ராப் இல்லாமல் சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. கூடவே கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மறுபடியும் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வித்தியாசமாக நல்லா டிசைன் டிசைனாக செஞ்சு கொடுங்க. பசங்களை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் இதை எடுத்து காமிச்சிட்டா உருளைக்கிழங்கு தான் செஞ்சுமான்னு பசங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு டிசைன் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றத. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்தோன்னே கொஞ்சம் ஈரப்பசை கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா வந்து மசாலா கோட்டாகும்.
இப்போ நாம் இதில் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து வந்து மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு. ஆனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கோட்டிங்க்காக. அது மட்டும் இல்லைங்க, நல்லா ஒரு கிறிஸ்ப்னஸ் வரும். இப்போ மூணுமே சேர்த்துட்டு நாம இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம எல்லா மாவும் ஒன்றா சேர்த்து மறுபடியும் உருளைக்கிழங்கு மசாலாவோட கலந்துருமா நல்லா மாவு பாருங்கள், நல்லா கோட்டிங் நல்லா வந்திருக்கு உருளைக்கிழங்கு மேலே. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒவ்வொரு பீஸும் பாருங்கள் எந்த அளவுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மாவு வந்து கோட் ஆகிருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பராக இந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குச்சி சிப்ஸ் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே போல் கிறிஸ்மஸ்க்கு ஒரு குறையே கிடையாதுங்க. மொறுமொறுப்பு தன்மை அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் எதிர்பார்ப்பாங்க. வாயில் கடித்தா நறுக்கு முறுக்குன்னு இருக்கணும். பசங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், பார்க்கவே எந்த அளவுக்கு இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து நாம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் பேட்ச் போட்டோம். இப்போ ரெண்டாவது பேட்ச் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிரித்து பிரித்து போடுங்க. அப்போ தான் நமக்கு தனித்தனியாக அந்த ஒவ்வொரு பீஸாக வந்து கிடைக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கும் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மசாலா அந்த மாவெல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் சொன்னது போல் யாருன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். நமக்கு சீக்கிரமாக ஆகிடும்.
அவ்வளோதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குச்சி சிப்ஸு ரெடி பண்ணிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு குழந்தைங்க அப்படி எடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்றப்ப அவங்க சூப்பராக இருக்கும். பசங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து குச்சி குச்சியாக சாப்பிட்றப்ப அவங்க அவ்வளோ ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொன்றா சாப்பிட்றப்ப பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குச்சி சிப்ஸ் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்க பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.